Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம கங்கா வந்து நிவினுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நிவின் வந்து ஃபோன் அட்டன் பண்ணிட்டு என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களை நான் தனியாக மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம நிவின் கிட்ட வந்து கங்கா சொன்னதும் உடனே நிவின் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம யமுனா கிட்ட சொன்ன விஷயத்த வந்து இப்போ யமுனா வந்து சொல்லிட்டு இருப்பாளாம், அதனால தான் இவங்க வந்து நமக்கு கால் பண்ணுறாங்களா, என்ன நடக்க போகுதோ தெரியலையே. ஏண்டா நிவின், நீ இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்து இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்திருக்கலாம் இல்லை, எதுக்காக அவசரப்பட்டு யமுனா கிட்ட விஷயத்த சொன்ன, இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை காவேரிக்கு வரப்போகுது. காவேரி முதல்ல உன் மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கா, இப்போ அவ்வளோதான் உன் மேலே என்ன கோவத்தில் இருக்கான்னு என்னால் வந்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ கோவமாக இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நிவின் வந்து நான் வந்து வர இடத்த வந்து உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே கிளம்பி போனதும் நம்ம கங்கா ஒரு பக்கம் பயங்கர கோவத்தில் ரொம்பவே ஈகராக வந்து நம்ம நிவின்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிவின்காக பயங்கர கோவமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அங்கே நம்ம நிவின் வந்ததும் பார்த்ததும் உடனே கங்கா வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வேலையை வந்து நீங்கள் செஞ்சிருப்பீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. உடனே நம்ம நிவின் வந்து இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்லி புரிய வைக்கிறேன், என்ன நடந்ததுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாங்க. நிவின் சொன்னால் கங்கா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, இதனால குமரன் கங்கா வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.